السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான MOHAMMAD ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று உலக அளவிலே ஒரு பெரிய பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிறது. அது மாநில அளவிலாகட்டும் அல்லது தேசிய அளவிலாகட்டும் அல்லது சர்வதேச அளவிலாகட்டும் ஒரு பெரிய பதட்டம் நிகழக்கூடிய ஒரு காலகட்டத்தை பார்க்கிறோம். மனிதாபிமானம் செத்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களுடைய உயிருக்கு விலை பேசக்கூடிய நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகள், கொடூரங்கள், மனித உயிர்கள் எந்தவித இரக்கமும் இன்றி கொல்லப்படுகிற, அதுவும் வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்கிற பாகுபாடு இல்லாமல் கொன்று குவிக்கப்படக்கூடிய நிலை இருக்கிறதே, இது மனிதாபிமானம் இறந்து போய்விட்ட உச்சக்கட்டத்தின் நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், மின் அஜலி தாலிக், உலகத்திலே ஒரு கொலை நடந்தது. காபீல் ஹாபீலை கொலை செய்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட அந்த பிரச்சனையில் ஒரு கொலை நடந்தது. அல்லாஹ் சொல்லுவான், அதை தொடர்ந்து மின் அஜலி தாலிக், உலகத்தில் கொலை நடந்துவிட்டது, இனிமேல் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்லுவான், கசபனா அலா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களுக்கு நாம் விதியாக்கி விட்டோம், கடமையாக்கி விட்டோம். யாராவது எந்த காரணமும் இன்றி ஒரு உயிரை கொன்றால் அவர்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கொன்றதை போன்று. மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தல அன்னாஸ ஜமீஆ. ஒரு உயிரை கொன்றால், எந்த காரணமும் இன்றி ஒரு உயிரை கொன்றால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கொன்றதை போன்று. அதே சமயத்திலே ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, ஒரு உயிரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் வாழ வைத்ததை போன்று என்று அல்லாஹ் இஸ்ரவேலர்களுக்கு நாம் கடமையாக்கி இருந்தோம், விதியாக்கி இருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இன்று அந்த இஸ்ரவேலர்கள் உட்பட இந்த நியதியை கடைபிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உயிர்கள் துச்சமாகி போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்சுர் அகாக லாலிமன் அவ் மஸ்லூமா, நீ அநியாயக்காரனுக்கும் உதவி செய், அநீதி இழைக்கப்பட்டவனுக்கும் உதவி செய் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்சுர் அகாக்க, உன்னுடைய சகோதரனுக்கு நீ உதவி செய், அவன் அநியாயம் செய்த நிலையிலாக இருந்தாலும் சரி, அநீதி இழைக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி உதவி செய் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அநியாயக்காரனுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீ அவன் செய்யக்கூடிய அநியாயத்தை தடுக்க வேண்டும், அதுதான் அவனுக்கு செய்கிற உதவி. அவன் அநியாயம் செய்கிறான் என்றால் அவனை அநியாயம் செய்ய விடாமல் தடுக்க வேண்டும், அதுதான் நீ செய்கிற உதவி அவனுக்கு. உலகத்திலே அநியாயம் இருக்கக்கூடாது, அநியாயம் நடந்தால் அநியாயத்தை தடுப்பவர்கள் உலகத்திலே இருக்க வேண்டும். ஆனால் இன்று அநியாயத்தை தடுப்பவர்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லாவிட்டாலும் கூட இருப்பவர்களும் கூட முழுமையாக முறையாக தடுக்க முடியவில்லை. அநியாயம் செய்பவன் அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு, அதை தடுத்து நிறுத்துவதற்கு, அநியாயக்காரனுக்கு பாடம் புகட்டுவதற்கு இன்று உலகம் ஒரு நபரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு சமூகம் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்கிற நிலைதான் இன்று காசாவுடைய நிலை முதற்கொண்டு உலகத்தின் பல பாகங்களில் நிலவுகிற முறை. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத காலம், மத சகிப்புத்தன்மை இல்லை.
மத சகிப்புத்தன்மை, எல்லா மதத்தவர்களும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய, வாழ வேண்டிய, வாழ்ந்து காட்டிய ஒரு நிலை உள்ள நாடு இந்திய திருநாடு. ஆனால் இன்று எப்படி போய் கிடக்கிறது பாருங்கள். மத சகிப்புத்தன்மை இல்லை. ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு இன்னொரு மதத்தின் மீது வெறுப்பு, அந்த மதத்தின் காரணமாகவே பல பாகுபாடுகளும் வன்முறைகளும் கலவரங்களும். கடந்த வாரம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வன்முறை அதற்கு ஒரு உதாரணம். என்ன காரணம்? ஒரு பெரிய காரணம் ஒன்றுமில்லை. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் MOHAMMAD ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று ஒரு பேனர் வைத்ததற்காக ஒரு கலவரம். பேனர் வைத்ததிலே யாருக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகிறது? எத்தனையோ பேனர் உலகத்திலே, எத்தனையோ விளம்பர பேனர்கள் இருக்கிறது, எத்தனையோ ஆபாச பேனர்கள் இருக்கிறது, அசிங்கமான படங்கள் சுவர் முழுவதும் ஒட்டப்படுகிறது. ஆனால் அதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் என்கிற ஒரு பேனர் ஒரு பெரிய போராட்டத்தையும் ஒரு பெரிய வன்முறையையும் இன்று உண்டாக்கி இருக்கிறது என்று சொன்னால் மத சகிப்புத்தன்மை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மத சகிப்புத்தன்மை இல்லை என்பதை விட ஒரு சாரார், ஒரு பிரிவினர், நாட்டில் உள்ள ஒரு சிறு பிரிவினர் தங்களுடைய கையிலே அதிகாரத்தையும் ஆட்சியையும் வைத்துக் கொண்டு அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மத சகிப்புத்தன்மையை வேரோடு புதைத்து வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே பல வன்முறை கலவரங்கள். பரேலியிலே போன வாரம் நடந்த ஒரு பெரிய போராட்டம் ஒரு வன்முறையாக, ஒரு கலவரமாக மாறி போனது. போலீசினுடைய தடியடியிலே பல பேர் இன்று ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பேனர் வைத்தவர்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். என்ன பிரயோஜனம், என்ன காரணம்? நபியின் மீதுள்ள முஹப்பத்தை வெளிப்படுத்துவதில் அவர்களுக்கு யாருக்கு என்ன நஷ்டம்? இப்படி ஒரு தேவை இருக்கிறதா என்பது வேறு விஷயம், நபியினுடைய முஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு. ஆனால் இதை ஒரு காரணமாக வைத்து ஒரு பெரிய வன்முறை கிளப்பப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட சமூகத்திற்கு மத்தியில் தான் நாம் வாழ்க்கையை நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறோம். இது மாதிரியான சமயத்தில் மத சகிப்புத்தன்மையை நம்மை சுற்றி இருப்பவர்களோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கிறது. நம்முடைய பகுதிகளில் அது மாதிரியான ஒரு வெறுப்புணர்வு வளர விடக்கூடாது. ஆனால் திட்டம் போட்டு வெறுப்புணர்வு வளர்க்கப்படுகிறது. வெறுப்புணர்வு வளர விடாமல் பாதுகாக்க வேண்டும். எல்லா மதத்தவர்களும் சகிப்புத்தன்மையோடு, நட்புணர்வோடு, அந்த ஒழுங்குமுறையோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். அது நம்முடைய தலையாய பொறுப்பு. இல்லை என்று சொன்னால் இன்று காசாவில் நடக்கக்கூடியது இந்த பூமியிலும் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களை, போகிற போக்கை பார்த்தால் ஒரு பெரிய வெறுப்புணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது, போய்கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலை பல சமயங்களில் பல இடங்களில் இது மாதிரியான மனிதர்களுக்கு மத்தியிலான ஒரு பரஸ்பரம் புரிந்துணர்வு இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகள் மாநில அளவிலும் கூட அன்று போன வாரம் கரூரில் நடந்த ஒரு பெரிய துயர சம்பவம், 41 உயிர்கள் பலிகொண்டப்பட்டிருக்கிறது. அதற்கு யார் காரணம் என்னவென்றெல்லாம் அது வேறு விமர்சனம், அது வேறு.
ஆனால் மனித உயிர் எப்படியாகி போனது? ஏன் போனார்கள்? எதற்கு போனார்கள்? இதிலே 1000 கேள்விகள் உண்டு. எதற்குள்ளும் நாம் செல்லவில்லை. ஆனால் போனது மனித உயிர்கள். சாதாரணமாகவா? 41 உயிர் சாதாரணமானதா? சின்ன சின்ன குழந்தைகள், பெண்கள் நெரிசலில் சிக்கி இறந்தார்கள். எந்த காரணமும் இல்லை, நெரிசலில் சிக்கி இறந்து போனார்கள். எப்படிப்பட்ட நிலை? பல பேருடைய நிலை பரிதாபத்திற்குரிய நிலை. ஒரு குடும்பத்தில் எல்லோரையும் இழந்து விட்டு தாயும் தந்தையும் கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தால் 9 மாத கர்ப்பிணி பெண் தன்னுடைய கணவனை இழந்துவிட்டு கதறுகிறார். 9 மாத கர்ப்பிணி பெண், கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆகிறது. திருமணமாகி ஒரு வருடத்திலே தன்னுடைய கணவனை இழந்து விட்டால் வயிற்றிலே 9 மாத குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பலவிதமான துயரமான சம்பவங்கள். பல பேர் தங்களுடைய குழந்தைகளை பறிகொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகான சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதாபிமானம் எந்த அளவுக்கு செத்து போய்விட்டது என்று, மனித உயிர்கள் விலை பேசப்படுகிற அளவுக்கு அரசாங்கம் 10 லட்சத்தை அறிவிக்கிறது, அரசியல் கட்சி தலைவர் 20 லட்சத்தை அறிவிக்கிறார், மத்திய அரசு 2 லட்சத்தை அறிவிக்கிறது. ஒரு உயிருடைய விலை ஒரு 32 லட்சம். 32 லட்சம் அறிவித்து விட்டால் எல்லா பிரச்சனையும் சரியாகி போய்விடுமா? உயிர் திரும்ப வந்து விடுமா? அந்த பாசம் திரும்ப கிடைக்குமா? அந்த குடும்ப உறவு திரும்ப உருவாக முடியுமா? இழந்தது இழந்ததுதான், இழந்தது இழந்ததுதான். அதை விடவெல்லாம் மேலாக ஒரு மோசமான நிலை என்னவென்று சொன்னால், இதுவும் கூட இன்று அரசியலாக்கப்பட்டு விட்டது. இவர் அவர் என்று நான் யாரையும் சொல்லவில்லை. டெல்லியில் இருந்து தமிழகம் வரையிலும் அத்தனை அரசியல் கட்சியிலும் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எங்களுக்கு இதில் ஆதாயம் கிடைக்காதா, லாபம் கிடைக்காதா? செத்து போன 41 உயிர்களில் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய நிலையைத்தான் பார்க்கிறோம். எங்கே இருக்கிறது மனிதாபிமானம்? அவர்களை பற்றி இந்த அக்கறை, அவர்களின் மீது என்ன கவலை, அந்த குடும்பத்தின் மீது என்ன பரிவு? ஆனால் தங்களுக்கு அரசியல் ஆதாயம் கிடைத்து விடாதா? தேர்தலில் எங்களுக்கு வெற்றி கிடைத்து விடாதா? எல்லோரும் அத்தனை அரசியல் கட்சியிலும் பாருங்கள், மணிப்பூரில் எத்தனையோ நடந்தது. கும்பமேளா, ஊபி கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்கள் அங்கெல்லாம் குழுவை அனுப்பவில்லை. ஆனால் கரூருக்கு டெல்லியில் இருந்து ஒரு குழு வந்திருக்கிறது. என்ன அரசியல் லாபம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்? மனிதாபிமானம் செத்து போய்விட்டது. மனித உயிர்கள் அவ்வளவு மோசமாகி போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலம். மனிதர்களுடைய நிலை, நாம் யாரை மதிக்கிறோம், யாரை போற்றுகிறோம், யாரை தூற்றுகிறோம், யார் நமக்கு தேவை என்பதை நாம் முடிவு செய்யக்கூடிய காலம் இது. நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, நம்முடைய வாழ்க்கையிலான லட்சியம் என்ன, வாலிபர்களுக்குரிய லட்சியம் என்ன, அதை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய காலம் இது. ஆனால் விளையாட்டு புத்தியிலே எப்படி எப்படியோ போகிறார்கள், தங்களுடைய உயிரை இழக்கிறார்கள், குடும்பத்தையும் இழக்கிறார்கள். அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்கள், அப்படிப்பட்ட வரிசையில் தான் உலக அளவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக இன்று காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான அவலமான காரியம். அது ஒரு சாதாரணமாக பேசி கடந்து செல்கிற காரியம் அல்ல, விஷயம் அல்ல. அவ்வளவு மோசமான ஒரு நிலை.
காசாவினுடைய பெண்கள், குழந்தைகள், அதாவது சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் பசியிலும் பட்டினியிலும் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். பசியிலும் பட்டினியிலும் சாப்பாடு கொடுப்பதும் இல்லை, சாப்பாடு கொடுப்பவர்களை கொடுக்க விடுவதும் இல்லை. இஸ்ரேல் அரசாங்கம் கொடுக்க விடுவதும் இல்லை. அந்த சமுதாயத்திற்குத்தான் அந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். மின் அஜலி தாலி கத்தபனா அலா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களுக்கு நாம் கடமையாக்கி இருக்கிறோம், விதியாக்கி இருக்கிறோம். ஒரு உயிரை கொன்றால் மனித சமுதாயத்தையே கொன்றதை போன்று இன்று எத்தனையோ உயிர் கொல்லப்படுகிறது எந்த காரணமும் இல்லாமல், குழந்தைகளுடைய உயிர் கொல்லப்படுகிறது எந்த காரணமும் இல்லாமல், உணவில்லாமல், தண்ணீர் இல்லாமல். ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்மணியை பற்றி சொன்னார்கள். அந்த பெண்மணி பூனையை கட்டி போட்டால் அதற்கு உணவும் போடுவதில்லை, தானும் உணவு போடுவதில்லை, பூனையை அவிழ்த்து விடவும் இல்லை. அவிழ்த்து விட்டால் அது எங்காவது போய் உணவு தேடிக்கொண்டு சாப்பிட்டு தன்னுடைய உயிரை நிரப்பிக் கொள்ளும். அதற்கும் அந்த பெண்மணி வழிவிடவில்லை, தானும் தீனி போடவில்லை. இப்படிப்பட்ட பெண்மணி நரகத்திற்கு செல்வாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இஸ்ரேலுடைய கதை அதே நிலையில் தான் இருக்கிறது. தானும் விடுவதில்லை, மற்றவர்கள் உணவு கொடுத்தால் அதையும் கொடுக்கவும் விடுவதில்லை, தடுத்து நிறுத்துகிறது. உணவில்லாமல் சாக வேண்டும் என்று அவர்களுடைய தலையில் எழுதப்பட்ட விதியாയത്. அப்படிப்பட்ட ஒரு மோசமான, படுமோசமான ஒரு நிலை. அதிலும் சமீப நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கும் பொழுது சர்வதேச அளவிலே ஒரு பெரிய எழுச்சியும் போராட்டமும் வெடித்து கொண்டிருக்கக்கூடிய காலம். காசா மக்களுக்கு ஆதரவாக சர்வதேச அளவிலே ஒரு பெரிய போராட்டங்கள் பல நாடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த காசா மக்கள் தன்னந்தனியாக விடப்பட்டு வருகிறார்கள்? எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது, அங்குள்ள மக்களுக்கு கூட அப்படியான உணர்வுகள் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த உலக நாடுகளிலே பல நாடுகளில் போராட்டம் நடக்கிறது. யாருக்காக? காசா மக்களுக்காக, அந்த குழந்தைகளுக்காக. அதுவும் குறிப்பாக சமீபமான நடந்த செய்தி, ஒரு செய்தி வந்திருக்கிறது. குளோபல் சுமுத் புளோட்டில்லா என்கிற ஒரு கப்பல் அணிவகுப்பு, சுமார் ஏறத்தாழ 50 கப்பல்கள் அணிவகுத்து வருகிறது. எங்கிருந்து வருகிறது? இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வரவில்லை, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருகிறது, ஸ்பெயினிலிருந்து வருகிறது, ஸ்வீடனிலிருந்து வருகிறது, அர்ஜென்டினாவிலிருந்து வருகிறது, கொலம்பியாவிலிருந்து வருகிறது. பல நாடுகளுடைய கப்பல் எங்கு வருகிறது? காசாவை நோக்கி வருகிறது. யார் கொண்டு வருகிறார்கள்? ஒரு அரசாங்கம் கொண்டு வரவில்லை. சாதாரண மக்கள், தன்னார்வலர்கள், செயல்பாட்டாளர்கள். காசா மக்கள் இப்படி சாகிறார்களே, நாங்கள் அவருக்கு போய் உணவு கொடுக்கிறோம். உலக நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது, ஐநாவும் பார்த்து கொண்டிருக்கிறது. குளோபல் சுமூத் புளோட்டில்லா என்கிற அந்த கப்பல் குழு வந்து கொண்டிருக்கிறது, ஏராளமான உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு. சுமார் 44 நாடுகள் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது.
44 நாடுகளுடைய செயற்பாட்டாளர்கள் அந்த கப்பல்களில் பயணிக்கிறார்கள். இஸ்ரேல் விடுமா விடுமா விடாதா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் காசா மக்களுக்கு உயிர் போவதை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. அவர்களுக்கான உணவுப் பொருளை கொடுக்காமல் எங்களுக்காக இருக்க முடியாது. அப்படியான மனிதாபிமானமும் இன்று இருக்கத்தான் செய்கிறது. ஒரேடியாக செத்து போகவில்லை, மனிதாபிமானம் இருக்கத்தான் செய்கிறது. கப்பல்களில் உணவுப் பொருட்களை ஏற்றி கொண்டு வருகிறார்கள். எந்த நேரத்தில் எதுவும் நடக்கலாம். இஸ்ரேல் அந்த கப்பலிலும் கூட குண்டு வீசலாம், அந்த கப்பலையும் கூட தாக்கி அழிக்கலாம். ஏனென்றால் இரக்கமற்றவர்கள், குழந்தைகளை கொல்பவர்கள், இரக்கமற்றவர்கள், அவர்கள் எப்படி வேண்டுமானால் நடந்து கொள்வார்கள். அதையெல்லாம் மீறி அந்த கப்பலுடைய அந்த படையெடுப்பு, அந்த கூட்டம் கிளம்பி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் சும்மா விடுமா? அந்த கப்பல்களில் பல கப்பல்களை சிறைப்பிடித்தது. பல கப்பல்களை சிறைப்பிடித்தது மட்டுமல்ல, ஏறத்தாழ 37 நாடுகளை சேர்ந்த பல நபர்கள் 200 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக? அவர்கள் காசா குழந்தைகளுக்கு உணவு கொண்டு வந்து கொடுப்பதற்காக கப்பலில் வந்தார்கள். வேறு எந்த குற்ற செயலும் அவர்கள் செய்யவில்லை, எந்த பாவச் செயலும் செய்யவில்லை. அவர்கள் இந்த உதவியின் நோக்கமாக மட்டுமே வந்தார்கள். 200 பேரை கைது செஞ்சிருக்கிறார். 200 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்தினால். இந்த கைது நடவடிக்கையின் காரணமாக உலகத்தினுடைய பல ஐரோப்பிய நாடுகளில் நேற்று போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த செய்திகள் நமக்கு தெரிவதும் இல்லை, நம்முடைய மீடியாக்கள் அதை கொண்டு வருவதும் இல்லை, அதை சொல்வதும் இல்லை. ஏதாவது ஒன்று கிடைச்சிச்சுன்னா அதைத்தான் போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு செய்தி வந்துச்சுன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு ஃபேஸ்புக்கு திறந்தாலும் சரி, டிவியை திறந்தாலும் சரி, அதே தான் ஓடிக்கொண்டிருக்கும். தேவையான உருப்படியான செய்திகள் எதையும் பார்க்க முடியாது. எதில் காசு அதிகமாக சம்பாதிக்க முடியுமோ அது மாதிரியான செய்திகள் தான். ஆனால் இது மாதிரியான செய்திகள் நம்முடைய ஊடகங்களில் பரவலாக வரவில்லை. போராட்டம் எங்கே நடந்தது? இத்தாலியில் நடந்திருக்கிறது, பிரேசிலில் நடந்திருக்கிறது, அர்ஜென்டினாவில் நடந்திருக்கிறது, கிரேக்கிலே நடந்திருக்கிறது. இப்படி பல நாடுகளில் இஸ்ரேலுடைய இந்த செயலை கண்டித்து போராட்டம் நடக்கிறது. அப்படிப்பட்ட மனிதாபிமானம் உள்ள மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தன்னுடைய நோக்கத்தில் நிலையாக இருக்கிறது இஸ்ரேல். என்ன சொல்லியிருக்கிறது கடைசியாக? காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற வேண்டும். வெளியேறவில்லை என்றால் அவர்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்? வெளியேறாமல் உள்ளே இருந்தால் அவர்களை கொண்டு போட்டு அடி, பீரங்கியால் சுடுவோம், வெளியே போயிருங்க, அவங்க சொந்த நாடு சொந்த மண்ணு, இதை விட்டு நீ வெளியே போன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? இதை கேட்கிறதுக்கு சர்வதேச அளவில் எந்த சக்திக்கும் இல்லை, யாருக்கும் எந்த பவரும் இல்லை. கேட்கிறார்கள், பேசுகிறார்கள், சர்வதேச நாடுகள் கண்டிக்கிறார்கள். அந்த கண்டனங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு அமெரிக்காவினுடைய முழு ஆதரவிலே இஸ்ரேல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை தன் பக்கம் வைத்துக் கொண்டு உலக நாடுகளுடைய எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் சரி, பாருங்கள், சமீப நாட்களாக பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனை தனி நாடாக அறிவித்திருக்கிறது.
பாலஸ்தீனை தனி நாடாக அறிவித்திருக்கிறது பல ஐரோப்பிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் அல்ல, ஐரோப்பிய நாடுகள். அவர்களும் கூட இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அவர்கள் விட்ட பாடில்லை. அவர்களுக்கு இரக்கம் என்பது இருக்காது. ஏனென்றால் அவர்கள் நபிமார்களை கொன்றவர்கள். யக்துலூனல் அம்பியா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், சியோனிச பயங்கரவாதிகள் யக்துலூனல் அம்பியா, அவர்கள் நபிமார்களை கொல்கிறார்கள், நல்லவர்களை கொல்கிறார்கள், நல்லதை கொண்டு ஏவுவர்களை கொள்வார்கள். நபிமார்களையே கொன்று குவித்தவர்கள் குழந்தைகளை கொல்வதற்கு எப்படி தயக்கம் காட்டப் போகிறார்கள்? அவர்களிடத்தில் இரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது, கருணையை எதிர்பார்க்க முடியாது, பரிவை எதிர்பார்க்க முடியாது. அவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டியவன் அல்லாஹ். ஒரு முடிவு கண்டிப்பாக வரும், கட்டாயம் வரும், ஒரு நேரம் வரும், அவன் கேவலமாக தோற்று போகக்கூடிய ஒரு காலம் கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்காக கொடுக்கப்படுகிற விலைதான் மிக அதிகமாக இருக்கும். அதற்காக கொடுக்கப்படுகிற விலைதான் மிக அதிகமாக இருக்கும். எவ்வளவு பெரிய நஷ்டத்தை சகிக்கப் போகிறோம். அந்த பிள்ளைகளும் பெண்களும் எவ்வளவு பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த ஜும்மாவில் கூட திண்டுக்கல்லிலே ஒரு செய்தியை சொன்னேன். அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் தைரியமானவர்களாக இருக்கிறார்கள். சின்ன பிள்ளைகள், ஒரு 10 வயது சிறுமி, 10 வயது சிறுமியினுடைய வசியத் கடந்த வாரத்திற்கு முன்பாக ஐநாவினுடைய பொதுக்குழுவில் ஒரு டாக்டர், சாஹிர் அகமது என்கிற ஒரு டாக்டர், சிகாகோவுடைய டாக்டர், அவர் அந்த சிறுமியினுடைய வசியத்தை படித்து காட்டுகிறார். வசியத்துண்டா என்ன? 10 வயது சிறுமி எழுதியிருக்கிற வசியத். இன்னைக்கு நம்மள சிறுவர்கள் இருக்கட்டும், சிறுமிகள் இருக்கட்டும், பெரிய பெரிய ஆட்களில் கூட பலருக்கு வசியத்துனா என்னன்னு தெரியாது. வசியத்தை எழுதி வைத்திருக்கிறது. வசியத்து என்று சொன்னால் தான் மரணித்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தான அறிக்கை. நான் மரணித்த பிறகு என்னுடைய சொத்துக்கள் விஷயத்தில் இப்படி நடந்து கொள்ளுங்கள், இந்த சொத்துக்களில் இந்த பகுதியை எடுத்து பள்ளிவாசலுக்கு கொடுங்கள், மதரசாவுக்கு கொடுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள். சரீரத்திலே தன்னுடைய சொத்திலே 1/3 பாகம் அளவுக்கு வசியத்து செய்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதுபோக குடும்பத்தார்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம், எனக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், பிள்ளைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும், இது போன்ற செய்திகளை சொல்லி வைப்பதுதான் வசியத். அந்த 10 வயது சிறுமி ஒரு வசியத்தை எழுதி வைத்திருக்கிறார். அந்த 10 வயதுடைய சிறுமியினுடைய நிலை என்ன? அந்த பெண்மணி, அந்த சிறுமி வீட்டில் இருக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சு நடந்தது. அந்த குண்டு வீச்சிலே அந்த 10 வயது சிறுமியும் அவருடைய அண்ணனும் 11 வயது கொண்ட சகோதரரும் அந்த இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள்.
வெறும் 10 வயது தான். இன்னைக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப சுக்குரும் செய்யணும். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாக வைத்திருக்கிறான். இது போன்ற ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறான். இதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் சுக்குரும் செய்ய வேண்டும், அந்த மக்களுக்காக துவாவும் செய்ய வேண்டும். அந்த 10 வயது சிறுமி இடிபாடுகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டது. எப்படியோ ஒரு வழியாக அந்த சிறுமியை உயிரோடு வெளியே எடுத்து விட்டார்கள். அந்த சிறுமியும் அவருடைய சகோதரரும். இப்பொழுது அந்த சிறுமிக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது, நான் ஒரு இடிபாடுக்குள் சிக்கிக் கொண்டேன், உயிர் பிழைத்து விட்டேன். இந்த இஸ்ரேல் அதுக்கு அடுத்து எப்ப குண்டு போடும் தெரியாது, என்னுடைய உயிர் எவ்வளவு நாளைக்கு இருக்கும் தெரியாது. ஒரு பேப்பரில் சிகப்பு மையில வசியத்தை எழுதுது அந்த சிறுமி. என்ன சிறுமி? அந்த பேப்பர் இணையதளத்தில் வைரலாச்சு. ஒரு கசங்கிய பேப்பர் சிகப்பு மையிலே எழுதுகிறது, தான் மரணித்து விட்டால், ஒரு கால் இஸ்ரேலுடைய குண்டு வீச்சிலே நான் மரணித்து விட்டால் எனக்கு பின்னால் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிறுமி எழுதுகிற வசியத்து என்ன தெரியுமா? தன்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்லுகிறது, நான் இறந்து விட்டதால் நீங்கள் அழுக வேண்டாம் யாரும். அப்படிப்பட்ட ஈமானை கொடுத்திருக்கிறான் அந்த மக்களுக்கு. நான் இறந்து விட்டால் யாரும் நீங்கள் அழ வேண்டாம், எனக்காக அழ வேண்டாம். ஏனென்றால் எனக்காக நீங்கள் அழுதால் நீங்கள் பலகீனப்பட்டு போய்விடுவீர்கள். இஸ்ரேலிய அரக்கனுக்கு எதிராக நிற்க வேண்டும் என்பதற்காக நான் இறந்து விட்டால் நீங்கள் அழ வேண்டாம். என்னுடைய ஆடையை தேவையில்லவர்களுக்கு கொடுங்கள். எனக்காக ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அந்த செலவு பணத்தை என்னுடைய சகோதரனுக்கும் மற்றவர்களுக்கும் பிரித்து கொடுங்கள். நான் படிக்க வைத்திருக்கிற புஸ்தகங்கள் யாராவது படிக்க விரும்புபவர்கள் இருந்தால் அவர்களிடத்திலே கொடுத்து விடுங்கள். என்ன பெரிய கொடூரம் சகோதரர்! ஒரு 10 வயது சிறுமி எழுதுகிற செய்தியா இது? 70 வயசுல 80 வயசுல கூட வசியத்து எழுதுகிற சிந்தனை இல்லை. 10 வயசு சிறுமி வசியத்து எழுதுறாங்க. நான் இறந்து விட்டால் இப்படி செய்யுங்கள், அவருடைய புத்தகத்தை இப்படி செய்யுங்கள், எனக்காக செலவு செய்யக்கூடிய பணத்தை இப்படி செலவு செய்யுங்கள், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் காசா. கண்ணியத்திற்குரியவர்களே, காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் ஈமானுடைய உச்சத்தில் இருக்கிற பிள்ளைகள். உயிர் போனாலும் பரவாயில்லை என்கிற ஒரு துணிச்சலிலும் தைரியத்திலும் இருக்கிறது. அப்படி இருந்தால்தான் அந்த பூமியிலே வாழ முடியும். பயந்தாங்கொல்லியாக இருந்தால் அங்க வாழ முடியாது. அந்த வசியத்தை ஐநா சபையிலே டாக்டர் படித்து காட்டுகிறார். அங்கிருந்த உறுப்பு நாடுகளுடைய உறுப்பினர்களுடைய பல பேருடைய கண்ணில் இருந்து கண்ணீர் வந்து விட்டது. ஒரு சின்ன பிள்ளையினுடைய நிலை இப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதியின் நிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அவர்களுக்காக அதிகம் துவா செய்ய கடமைப்பட்டவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கு இருக்கக்கூடிய 50க்கும் அதிகமான இஸ்லாமிய நாடுகள், பெரிய பொருளாதார பலத்திலே இருப்பவர்கள், அவர்களால் என்ன செய்ய முடிந்தது? அவர்களுடைய ஆதரவெல்லாம் யாரை எதிர்பார்த்திருக்கிறார்கள்? கத்தாரின் மீது தாக்குதல் தொடுத்தும் கூட அமெரிக்காவுக்குத்தான் ஓடினார்கள் அதிபர்கள்.
அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தகிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. நீங்கள் யகூதிகளையும் நசாராக்களையும் நண்பர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை விட்டு விட்டு யூத நசராக்களை நீங்கள் நண்பர்களாக எடுத்துக்கொண்டால் நீங்களும் அவர்களை சார்ந்தவர்கள் தான். ஒரு சுயமாக ஒரு கண்டுபிடிப்பு இல்லை, சுயமாக ஒரு ஆய்வு இல்லை, சுயமாக ஒரு தயாரிப்பு இல்லை, சுயமாக ஒரு டெக்னாலஜி இல்லை. அத்தனைக்கும் அடுத்தவர்களோடு சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அல்லாஹ் எதற்கு பெட்ரோலை கொடுத்தான்? அல்லாஹ் எதற்காக பொருளாதார வளத்தை கொடுத்தான்? உலக முஸ்லீம் நாடுகளுக்கு எவ்வளவு பெரிய பொருளாதாரம்? அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பான், வமா அலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தல்அஃபீன மினர் ரிஜாலி வல் நிசாலி வல் வில்தான். உங்களுக்கு என்ன ஆச்சு? அல்லாஹ்வுடைய பாதையை நீங்கள் யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது? சிறு பிள்ளைகள் விஷயத்திலே, பெண்கள் விஷயத்திலே, நீங்கள் ஏன் பலகீனப்பட்டவர்கள் விஷயத்திலே யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு வமா லக்கும், உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன கேடு வந்து விட்டது? இஸ்லாமிய அரசாங்கத்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி இது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனாலும் கூட ஒரு முடிவுக்கு வராமலேயே அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய நிலைப்பாடு எப்படி போகும் என்று தெரியாது. ஷேக் மஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நினைவு தினத்தையும் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்த உபதேசங்கள், அவர்கள் செய்த பேச்சுக்கள், அவர்கள் பேசிய பேச்சுக்கள், ஒரே சபையிலே பல பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தருணங்கள். கடைசி நேரத்திலே அவர்களுடைய மகன் கேட்டாராம், எங்களுக்காக ஏதாவது வசியத் செய்யுங்க, எங்களுக்காக ஏதாவது வசியத் செய்யுங்கள். அப்போ அவங்க சொன்ன செய்தி என்னவென்றால், அவர்கள் சொன்னார்கள், அலைக்க பி தக்குவல்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய தக்குவாவை பற்றி பிடித்துக்கொள், அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை பற்றி பிடித்துக்கொள். லா தகப் அஹதன் சிவல்லா, அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்படாதே. லா தர்ஜு அஹதன் சிவல்லா, அல்லாஹ்வை தவிர யாரையும் நம்பாதே, யாரையும் ஆதரவு வைக்காதே. லா தசிக் அஹதன் சிவல்லா, அல்லாஹ்வை தவிர யாரின் மீதும் உன்னுடைய உறுதிப்பாட்டை வைக்காதே. வக்கிலில் அம்ர குல்லஹா அல ஹவாயிஜ குல்லஹா இலல்லா, உன்னுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடு. ஆனால் இன்று இஸ்லாமிய நாடுகள் எங்கோ சென்று கொண்டிருக்கிறார்கள், யாரிடத்திலேயோ உதவி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய தேவைகளை அல்லாவிடத்திலே கேளுங்கள், அல்லாவின் மீது மட்டும் நம்பிக்கை வையுங்கள், அல்லாவிடத்திலேயே உங்களுடைய காரியங்களை ஒப்படையுங்கள், அல்லாவை தவிர யாரையும் பயப்படாதீர்கள். அப்படி ஒரு சமுதாயம் உருவாகும் பொழுது காசா மக்கள் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் எங்களை பாதுகாத்துக் கொள்வான், அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். மௌத்தானாலும் கூட நாங்கள் ஷஹீதாகத்தான் போவோம் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு இருக்கக்கூடிய மக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மால் துவா செய்ய முடியும். துவாவுக்காக நேரம் ஒதுக்குவதற்கு கூட நமக்கு நிறைய பேருக்கு நேரம் கிடைப்பதில்லை. தொழுகை முடிந்து விட்டால் ஒரு 5 நிமிடம் துவாவுக்கு, 2 நிமிடம் துவாவுக்கு கூட ஒதுக்குவது ரொம்ப சிரமமான ஒன்றாக தெரிகிறது. இந்த காலத்தில் துவாவுக்காக தனியாக நேரம் ஒதுக்க வேண்டும். நம்மளுடைய 1000 தேவைகள் இருக்கிறது, அதையும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். நம்முடைய துனியாவையும் ஆக்கிரத்தையும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். அதே போன்று காசா மக்களுக்காக ஒவ்வொரு நேரமும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டவர்கள். இந்த இஸ்ரேலிய அரக்கன்கள், கொடூரன்கள், சியோனிச பயங்கரவாதத்திற்கு ஒரு மாபெரும் கேவலமான தோல்வியை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கேட்க முடியும். ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல்வானாக, முஸ்லிம்களை பாதுகாத்தருள்வானாக, இஸ்லாமிய ஆண்களையும் பெண்களையும் பாதுகாத்தருள்வானாக, நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற எல்லா குழப்பத்தையும் நீக்கி அருள்வானாக, சுபிட்சமான அமைதியான சகோதரத்துவம் உள்ள ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி அருள்வானாக. யார் காசா மக்களை தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்களோ ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஆயுளில் பார்க்கும்படியான தக்க பாடத்தை எதிரிகளுக்கு, அநியாயக்காரர்களுக்கு ரப்பு வழங்கி அருள்வானாக. நம்முடைய துனியாவையும் ஆக்கிரத்தையும் ரப்பு சிறப்பாக்கி அருள்வானாக. நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பிரவேசிக்க செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.